கூறி, நண்பர்களே, நாம் எப்போதும் நம்ம வாழ்க்கையில நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக, உண்மையானவர்களாக, மனசுக்கு துரோகம் செய்யாதவர்களாக இருப்போம் சொல்லி, இன்னொரு விஷயம், எனக்கு மதத்துங்களே ரொம்ப பிடித்த மதம் புத்த மதம். ஏன் புத்த மதம் பிடிக்கும்னா, புத்த மதம் மட்டும்தான் சொல்லுச்சு, தப்பு செய்தால் தண்டனை உண்டு, அதனால தப்பு செய்யாதேன்னு சொல்லிச்சு. ஆனா மற்ற எல்லா மதங்களும் நீ என்ன தவறு செய்தாலும் பாவமன்னிப்பு உண்டு. நீ கொலை செய்தாலும் சரி, கற்பழிப்பு செய்தாலும் சரி, என்ன கொடூரமான செயலை செய்தாலும் அங்கே என்ன உண்டு? மன்னிப்பு உண்டு. நீ தனது தப்பித்துக் கொள்ளலாம்னு சொல்லுச்சு. புத்தம் மட்டும்தான், புத்தர் மட்டும்தான் இல்லை இல்லை, தப்புக்கு தண்டனை உண்டு. நீ தப்பு செய்தால் அந்த தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். ஆகவே தவறு செய்யாதவனாக இரு என்கிற சிறந்த மார்க்கத்தை போதித்தது. அதனால்தான் நான் புத்தனை கொண்டாடுகிறேன். அதனால் நான் புத்தனை வழிபடக்கூடியவனாக இருக்கிறேன். ஆகவே நாமும் தவறு செய்யாமல் இருப்போம், நேர்மையாக இருப்போம், உண்மையாக இருப்போம். அதுதான் இந்த வாழ்க்கையில நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கான மிக முக்கிய காரணமாக இருக்கு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது வரை நன்றி.